பல பேர் அப்படிதாங்க, அடித்தா மொட்டை வச்சா குடுமி. நம்மளை பற்றி தான் பேசுகிறாரு போல் இருக்கு, இப்படி தான் கூட இருந்து பார்த்தோரோ தெரில, நம்ம மைண்ட் வாய்ஸை சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு தோணும். எவ்வளவு சாப்பிட்றோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி சாப்பிட்றோங்கிறதா முக்கியம். சூரி மாதிரி கோட்டாளி அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க, ஆனால் ஒல்லியாக இருப்பாங்க. 2 சப்பாத்தி சாப்பிட்டு இன்னொரு சப்பாத்தி சாப்பிட்லாங்கிற அந்த தேவை இருக்கும் பொழுது கூட சில பேருக்கு நோய் வந்துடும். உடனே யாரோ சொல்லிடுவாங்க, நீ வந்து நிறையா சாப்பிட்ற அதான் நோய் வந்துருச்சுன்னு. வாழ்க வையகம். அனோரெக்சியா நெர்வோசா அப்படி ஒரு வியாதிங்க. ANOREXIA anorexia, NERVOSA anorexia nervosa அப்படின்னு ஒரு வியாதி. இந்த வியாதிக்கு தமிழில் பசியற்ற தன்மை. அதாவது சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா குண்டாக இருப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நிறையா சாப்பிட்றனால தான் குண்டாக இருக்கிறோம் அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, நல்லா கவனிங்க நான் சொல்கிற வார்த்தையை, குண்டாக இருக்கிற சில பேர் நாம் சாப்பிட்ற உணவு ரொம்ப அதிகமாக இருக்குது போல் இருக்கு, மற்றவங்களை விட அதிகமாக சாப்பிட்ற மாட்டிருக்கு, அதனால தான் குண்டாக இருக்கோன்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, உடம்பை குறைக்கிறக்காக பசி எடுத்தாலும் சாப்பிடவே மாட்டாங்க, போதுமான அளவு சாப்பிட மாட்டாங்க. அதாவது வேணுமுன்னே சாப்பாட்டு அளவை குறைச்சா தான் நம்ம ஒல்லியாவோன்னு தப்பாக புரிஞ்சுட்டு வாழ்கிற நபருக்கு பேர் தான் அனோரெக்சியா நர்வோசா அப்படிங்கிற தன்மை உள்ள வியாதி. சில பேருக்கு நோய் வந்துடும், உடனே யாரோ சொல்லிடுவாங்க, நீ வந்து நிறையா சாப்பிட்ற அதான் நோய் வந்துருச்சுன்னு. 2 காரணங்க. குண்டாக இருக்கிறவங்களும் நோய் இருக்கிறவங்ககிட்டையும் யாராவது சொல்லிடுறாங்க, நீ நிறைய கண்டதெல்லாம் சாப்பிட்ற, சாப்பாட்டை குறை, எல்லாம் சரியாக போயிருன்னு சொன்ன உடனே அது உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் நாம் கொஞ்சமாக சாப்பிட்ணும், கொஞ்சமாக சாப்பிட்ணும், கொஞ்சமாக சாப்பிட்ணுன்னு சொல்லி தன்னை கட்டுப்படுத்திட்டு பசி இருந்தால் கூட அப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறது. 2 சப்பாத்தி சாப்பிட்டு இன்னொரு சப்பாத்தி சாப்பிட்லாங்கிற அந்த தேவை இருக்கும் பொழுது கூட போதும் நிறுத்திட்டு உணவை கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்ற ஒரு குணத்துக்கு பெயர் தான் அனோரெக்சியா நெர்வோசா. ஆமாங்க, இது தப்புங்க, புரிஞ்சுக்குங்க. உணவு அதிகமாக சாப்பிட்றனால குண்டாகிறது கிடையாது, தப்பாக சாப்பிட்றனால தான் குண்டாகிறோம். சில பேர் பாருங்க வெளுத்து கட்டுவாங்கங்க, அப்படியே சூரி மாதிரி கோட்டாளி அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க, ஆனால் ஒல்லியாக இருப்பாங்க. சில பேர் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, குண்டாக இருப்பாங்கங்க. உங்களுக்கு புரியலையா? செக் பண்ணி பாருங்க.
சோதனை பண்ணி பாருங்க. எவ்வளவு சாப்பிட்றோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி சாப்பிட்றோங்கிறதா முக்கியம். ஒரு இட்லியை பசி இல்லாத போது வாயில் போட்டு பல்லுக்கு வேலை கொடுக்காம எச்சில் கலக்காம சாப்பிட்டா அது உள்ளே போய் உடம்பை பெருசாக்கும். 15 இட்லியை நல்லா பசி இருக்கும்போது நல்லா மென்று கூழ் மாதிரி அரைச்சி சாப்பிட்டா ஜீரணமாயிரும். அப்போது உணவை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த முறை தெரிஞ்சால் போதுமே தவிர உணவை குறைக்க தேவையில்லை. புரிஞ்சுக்கங்க, உணவை குறைக்கவும் வேண்டாம், அதிகரிக்கவும் வேண்டாம், அளவாக சாப்பிடணும். எல்லாருக்கும் இதுதான் ரூல்ஸ். ஒல்லியாக இருக்கிற ஒருத்தர் அளவாக சாப்பிட்டா கொஞ்சம் குண்டாயிருவார், பூசண மாதிரி வந்துடுவார். குண்டாக இருக்கிற ஒருத்தங்க ஒழுங்காக சாப்பிட்டா பூசண மாதிரி ஒல்லியாயிருவாங்க. புரிஞ்சுக்கங்க, குண்டாகிறதுக்கும் ஒல்லியாகிறதுக்கும் ஒரே மெத்தேடு தான், ஒழுங்காக சாப்பிட்டா போதும். அதே மாதிரி நோய் குணமாகணும்னா சாப்பாட்டை நிறுத்திடாதீங்க. பல பேர் அப்படிதாங்க, அடித்தா மொட்டை வச்சா குடுமி, இஷ்டத்துக்கு சாப்பிட்றது. அப்புறம் நம்மளை மாதிரி வீடியோலாம் பார்த்துட்டு ஒன்றுமே சாப்பிட்றதில்ல. ரெண்டுமே தப்புங்க. ஓவராக சாப்பிட்றது இல்லை ஓவராக ஸ்டாப் பண்ணுறது, அளவாக இருக்கணும். அப்போது அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிற வியாதி என்னென்னா பசியற்ற தன்மை அல்லது பசியை கட்டுப்படுத்தும் தன்மை. இனிமேல் அதை பண்ண வேண்டாங்க. எப்போ பசிக்குதோ எது பிடிக்குதோ ஆசை தீர சாப்பிடுங்க. மறுபடியும் பசி எடுக்குதா சாப்பிடுங்க, ஜாலியாக இருங்க. இந்த மாதிரி இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதை விட்டுட்டு சாப்பாடு தான் பிரச்சனைன்னு சொல்லி சாப்பாட்டை குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று புரிந்து கொண்டு வாழ்ந்தால் இந்த அனோரெக்சியா நெர்வோசா அப்படிங்கிற வியாதியை முற்றிலுமாக குணப்படுத்த முடியும். இப்போ நான் பேசும்பொழுது சில பேருக்கு நம்மளை பற்றி தான் பேசுகிறாரு போல் இருக்கு, இப்படி தான் கூட இருந்து பார்த்தோரோ தெரில, நம்ம மைண்ட் வாய்ஸை சொல்கிறாரு அப்படின்னு உங்களுக்கு தோணும் சில பேருக்கு. அவங்க ஒருவேளை இப்போ நான் சொல்கிற குணமும் உள்ள உங்கள் வீட்லேயோ சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ இருந்தால் அவங்ககிட்ட போய் நான் சொன்னதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி இனிமேல் அப்படி சாப்பிட வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. இது ஒரு வித்தியாசமான வியாதிங்க, புதுசாக நிறைய பேர்த்துக்கு வந்திருக்குதுங்க. இந்த வியாதியை குணப்படுத்துவோம், இயற்கை முறையில் புரிந்து கொள்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நண்பர்களே, sarakalai அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்தில் இந்த sarakalai தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமா நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்பனா மட்டும்தான் ஒண்ணு நடக்கும். இதான் கான்செப்ட். அப்ப இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது sarakalai தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. 4448 நோய்களை sarakalai மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்ச உடனே நேரத்தை பார்க்கறோம், சரத்தை பார்க்கறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். sarakalai அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான sarakalai பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன்ல 7 நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த 7 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 23 நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் 5000 ரூபாய். இந்த 5000 ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த 23 நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லா உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பா இந்த 5000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லா இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளவு ஓப்பனா சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த sarakalai சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, sarakalai கற்றுக்கொள்ளுங்கள்.